ஒரு பக்கம் பிக் பாஸ் இந்த சீசன்ல ஏன்டா இந்த ஷோவை நடத்துறோமேன்ற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு கிட்டத்தட்ட அவருக்கே வயிறு எரியுது போல. அந்த அளவுக்கு காண்டுல வந்து பிக் பாஸ் எல்லாரையும் லிவிங் ஏரியால கூப்பிட்டு கிட்டத்தட்ட கெஞ்சாத குறையா அழுவாத குறையா பிக் பாஸ் வந்து நான் உங்ககிட்ட ரெக்வஸ்டா கேட்கலடா, டிமாண்ட் வைக்கிறேன்டான்ற மாதிரி பிக் பாஸோட நிலைமை ஆகி போச்சு. இதுல காரியும் துப்பிட்டார் ஒரு பக்கம், நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க ஏன் வந்திருக்கீங்கன்ற மாதிரி காரி தூ தூன்னு துப்பி இந்த விஷயத்தை கேட்டு வாங்கியிருக்கார். அப்படி நீங்க செய்யலைன்னா இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு கடுமையான நடவடிக்கை எடுப்பேன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கார். அப்படி என்ன ஆச்சுன்றதை பார்ப்போம். பிக் பாஸ் பேசினது மட்டும் இவ்வளவு இருக்கு பாத்தீங்களா இல்லையா? பேசினதே இவ்வளவு இருக்கு, அது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் மூலியமா நமக்கு ஏதோ ஒரு ரீதியில ஹெல்ப் ஆகுது, ரெக்கமெண்டேஷனுக்கு யூஸ் ஆகுது, அதை மட்டும் பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ பிக் பாஸ் எல்லாரையும் இந்த ஏரியாவுக்கு வர சொல்றார், லிவிங் ஏரியா வர சொல்லிட்டு இந்த வாரத்துக்கான ரிவ்யூ. ஸோ உங்களுக்கு உங்க மனசாட்சியை கேட்டு ஒரு முடிவெடுங்க. ஏன்னா நீங்க உங்க மனசாட்சி கேட்டு முடிவு எடுக்கிறதாவது நியாயமா எடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யார்கிட்ட வேணாலும் நீங்க போய் சொல்லலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா உங்களுக்கு நீங்க உண்மையா இருக்கணும்ல, அதை கூட உண்மையா இல்லைன்னா என்னத்த சொல்றதுன்னு தெரியாம பிக் பாஸ் சொல்லியிருப்பாரு போல. அதுல என்ன சொல்றாரு, நீங்க நியாயமா ஒரு முடிவு எடுத்துட்டு உங்க சோ இந்த ஷோக்கு நீங்க எவ்வளவு பொட்டென்ஷியல்ல கொடுத்துருக்கீங்க அப்படின்றவங்க மட்டும் ஒரு சைடு உட்காருங்கன்ற மாதிரி சொல்றாரு. லெஃப்ட் சைட்ல உட்காருங்கன்றத சொல்றாரு. அந்த லெஃப்ட் சைட்ல போய் உட்கார்ந்தவங்க எல்லாம் கேட்கணுமே, எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, ஏன்டா நீங்களாமாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் அதை சொன்ன உடனே முக்காவாசி பேர் லெஃப்ட் சைடு தான் போனாங்க. ஒரே ஒரு ஆள் தனியா உட்காந்துக்கிட்டு இருந்தான் இவன் யாரு, கலையரசன். மனசாட்சியோட இருங்கடா, இதுலயாவது மனசாட்சியோட இருங்கடான்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடு இது ரைட் சைடு உட்கார்ந்த ஒரே நபர் கலையரசன். நான் என்னோட முழு பொட்டென்ஷியலை யூஸ் பண்ணலன்னு அக்ரி பண்ணிட்டான். அதுக்கப்புறம் சபரி கிபரின்னு எல்லாம் வந்து உட்காந்தாச்சு. இந்த பக்கத்துல வியானா, எஃப்ஜே, சபரி, திவாகர், சுபிக்ஷா மற்றும் கலை இவங்கெல்லாம் இந்த பக்கம் உட்காந்துட்டாங்க. மத்தவங்க எல்லாம் பயங்கர பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்களாம். அந்த லிஸ்ட்டை பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து ரெண்டு மூணு வாட்டி அழுத்தம் திருத்தமா கேட்டதுக்கு அப்புறம் கனியும் ரம்யாவும் மாறி உட்காந்துட்டாங்க. மிச்சம் எல்லாம் அந்த பக்கம் இருக்கு. ஓகே சரி, இப்ப இந்த பக்கம் உட்கார்ந்தவங்க எல்லாருமே உங்களோட முழு பொட்டன்ஷியலை காட்டாத ஆள் தானே, ஆமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பிக் பாஸ் என்ன கேக்குறாரு, உங்களுக்கு ஒரு விஷயங்கள் சொல்றேன். இப்போ அந்த சைட்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்களே முழு பொட்டன்ஷியல் காட்டினவங்க, அவங்க கரெக்டா தான் உட்கார்ந்துருக்காங்களா, யாருல அதுல பொட்டன்ஷியல் இல்லாதவங்களே தேர்ந்தெடுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் எஃப்ஜே வந்து பிரவீன் சொல்றாரு, பிரவீனுக்கான திறமைகள் எதுவுமே காட்டல, எதுவுமே பண்ணலன்ற மாதிரி வரிசையா சொல்லிக்கிட்டே போயிட்டு இருந்தாரு. அப்புறம் பிக் பாஸ் சொல்றாரு, டேலண்ட் என்டர்டெயின்மெண்ட் அதுல ஒரு பாகமா தான் அடங்குது, பாகம் மட்டுமே. அதை தாண்டி இவங்க இந்த ஷோக்கு எப்படி டிராவல் பண்றாங்க, அந்த கப்பு பிக் பாஸோட கப்பு தான் முக்கியம். அந்த கப்பை நோக்கி இவங்க எப்படி யூகம் அமைச்சிட்டு வெற்றிக்கு போறாங்க அப்படின்றதான் பார்க்கணும். அதன் அடிப்படையில தான் நீங்க டிசைட் பண்ணணும், அது என்னன்றதை டிசைட் பண்ணுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டார்.
எஃப்ஜே பிரவீன், சபரி வந்து அரோரா, அவங்க ஸ்டாட்ஸ் எல்லாம் பேசுறாங்க, பட் அதை எக்ஸிக்யூட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓட்டிங்லாம் கூட கவுண்ட் பண்ணி யோசிக்கிறா, ஆனா அதை பர்ஃபெக்டா நியாயப்படுத்தி எக்ஸிக்யூட் பண்ணணுன்ற மாதிரி அரோரா பத்தி பேசினாரு. அடுத்து கலையரசன் அரோரா தான் வீகம் இல்லை பேசுறது இல்லைன்ற மாதிரி கலையரசன் அரோரா. திவாகர் விக்ரம் அவர் ஆனஸ்டா இல்லை சார், மத்தவங்கள ஓப்பனா பேசுறதுக்கு தைரியமே வரமாட்டேங்குது, அடிச்சு பேசணும், நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, இண்டிவிஜுவலா மென்டல் ஸ்ட்ரென்த் இதெல்லாம் மாதிரி காட்டணும், மக்களை கவரணும்னா இந்த மாதிரிலாம் பண்ணணும், அதெல்லாம் அவர்கிட்ட சுத்தமா இல்லை இல்லைன்ற மாதிரி திவாகர் போட்ட போடு இருக்கே, அருமையோ அருமை. விக்ரமுக்கு அந்த தைரியம் வரணும், தயங்க கூடாது அப்படின்றத செஞ்சுட்டாரு. அடுத்து சுபிக்ஷா வந்து கமருதீன், அரோரா, வினோத், துஷார். இதுல வினோத் எனக்கு தேவையில்லைன்னு தோணுச்சு, பட் சொன்னாங்க இவங்க கேம் வின்னர் ஸ்ட்ராட்டஜியும் இல்ல, பொட்டன்ஷியல் ஃபுல்லா பார்க்கலன்ற மாதிரி போட்டு உடைச்சாங்க. ஓகே, வினோத் மட்டும் அதுல செட் ஆக மாட்டார். கனி, பிரவீன் ஸ்ட்ராட்டஜி இல்ல, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரோராக்கு ஸ்ட்ராட்டஜி இல்ல, துஷாருக்கு ஸ்ட்ராட்டஜி இல்ல. கனி வந்து ஈ அடிச்சாங்க காப்பி தான் நான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் சுபிக்ஷா சொன்ன டைலாக் அப்படியே எடுத்து போட்டாங்க. அடுத்து பிரவீன் எஃப்ஜே சொன்னால அந்த டைலாக் எடுத்து போட்டாங்க. மற்றபடி எல்லாத்துக்கும் ஒரே பதில், ஸ்ட்ராட்டஜி இல்ல, ஸ்ட்ராட்டஜி இல்ல, ஸ்ட்ராட்டஜி இல்ல, வேற என்னமா நீ சொல்லுவ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து ரம்யா, பாரு பாரு அண்ட் அரோரா, இது வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ் தான். ரம்யா பார்வதி சொன்னது பர்சனல் வெஞ்சன்ஸ் தான். இதுல குறிப்பா ரம்யா என் கூட மோத மாட்டாங்க. என்னன்னா பார்வதிக்கு பார்வதி வந்து ரம்யா கூட மோத மாட்டாங்களா, அதை டிஃபெண்ட் பண்ண தைரியம் வரல, அதனால அவங்க ஒஸ்டா புரியலையே எனக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அரோரா கேமே விளையாட மாட்டாங்கன்ற மாதிரி இருந்தது. ஆனா எல்லாத்தையும் விட பக்காவா சூப்பரா பண்ணது யாருன்னா அரோரா தான், சாரி வியானா தான். அரோரா, துஷார் மற்றும் கமருதீன் அவங்களுக்கு மைண்ட் செட் ப்ராப்பரா இல்லை. யாருக்கு? கமருதீனுக்கு மைண்ட் ப்ராப்பரா இல்லை, அந்த வேர்ட்ஸ் லூஸ் பண்ணிட்டே இருக்காரு, தாட் ப்ராசஸும் சரியா இல்ல. ஸோ அதெல்லாம் மாத்தினார்னா வெரி குட் பிளேயரா வரலான்ற மாதிரியும், அரோரா துஷார் இருக்கிறதே தெரியலங்க, அவங்க இருக்காங்களா அந்த வீட்டுல அப்படின்ற மாதிரி பேசிச்சு. ஆனா வியானா பொண்ணு பேசினாவே பக்காவும் தெளிவாகவும் கிறிஸ்டல் கிளியரா பேசுது. ஆனா அந்த அந்த பொண்ணோட முழு பொட்டன்ஷியலை வெளியே எடுத்துட்டு வந்தா நல்லா இருக்கும். பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, இந்த நேம்ஸ்ல ரெண்டுக்கு மேற்பட்ட ஓட்டு எடுத்தவங்களாம் இந்த பக்கம் வாங்க அப்படின்னும் போது பிரவீன், துஷார், கமருதீன், அரோரா இந்த பக்கம் வந்துட்டாங்க, முழு பொட்டன்ஷியலை காட்டாதவங்க. அப்போ முழு பொட்டன்ஷியலை காட்டின நாலு பேர் யார் தெரியுமா? பார்வதி, வினோத், கெமி அண்ட் விக்ரம். இந்த நாலு பேராடா முழு பொட்டன்ஷியலை காட்டினாங்கன்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. அதுல கெமி, விக்ரம் எதுக்கு அங்க உட்கார்றாங்கன்னே எனக்கு தெரியல. ஒரு பக்கம் பார்வதி, வினோத்தை கூட நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துப்பேன், கெமி விக்ரம்லாம் என்னால அக்செப்ட் கூட பண்ண முடியாது, என்னத்த சொல்றதுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இப்போ நான் உங்ககிட்ட சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொன்னதை கேளுங்க. ஓகே, ஸோ நான் சொல்றதே உறுதிமொழி எடுங்க, ப்ராமிஸ் பண்ணுங்க, நான் இதுக்கப்புறம் இந்த பிக் பாஸ் போட்டியில முழு திறமையை காட்டுவேன். எப்படி? முழு திறமை, ஃபுல் பொட்டென்ஷியல். இந்த போட்டியில இன்னி வரும் எல்லா டாஸ்க்லையும் முரண்பாடுகளையும் கருத்துக்கள் முன்வைக்கிறதுலையும் வீட்டு வேலைகளாகட்டும் எல்லாத்துலயும் பெஸ்ட்டை கொடுப்பேன் அப்படின்றத நீங்க நம்பணும். அதை நான் பண்ணுவேன்ற மாதிரி ப்ராமிஸ் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஒருவேளை நீங்க ப்ராமிஸ் பண்ண முடியலன்னா அங்கேயே உட்கார்ந்துங்க, ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி சொல்றேன், அங்கேயே உட்கார்ந்துருங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. அதுல ஃபர்ஸ்ட் எழுந்தது யாருன்னா சபரி, சுபிக்ஷா, பிரவீன், இவங்க மூணு பேர் தான் ஃபர்ஸ்ட் கை தூக்கி ப்ராமிஸ் பண்றதுக்கே ரெடி ஆனாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ஆட்டும் அந்த கூட்டம் மாதிரி வரிசையா எழுந்துக்கிறாங்க. அந்த தைரியம் கூட வரமாட்டேங்குது சில பேருக்கு, ஏன்டா இப்படி பண்றீங்கன்ற மாதிரி தான் இருக்கு. சரி, நான் திரும்பவும் சொல்றேன்ற மாதிரி பிக் பாஸ் இந்த கேமை இதுக்கப்புறம் இந்த கேம் இவ்வளவு டஃப்பா இருக்கும், இதுல ஈடு கொடுக்க முடியும்ன்ற மாதிரி தானே வந்தீங்க. இப்போ இதை விட இதுக்கு மட்டும் நீங்க அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வர வர வாரங்களில் கடுமையான டஃப் இருக்க போகுது. மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி ரொம்ப சோதிப்பேன், எல்லாத்தையுமே பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் சான்ஸே கொடுக்க மாட்டேன், இறுதியா சொல்றேன் யோசிச்சு முடிவெடுங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஓகே, உடனே சுபிக்ஷா நான் ரெடி பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா பேசுறாங்க. ஓகே, ஸோ இப்பயும் நான் சொல்றேன் யோசிச்சுங்க திரும்ப யோசிச்சுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொன்னதுக்கு அப்புறம் இப்ப கூட பல பேர் டிப்ளமேட்டிங்கா தான் இருக்கீங்க. அதுல குறிப்பா அரோரான்ற மாதிரி அரு அரோரா தலையில ஒரு படி. ஸோ அரோரா பதிலே சொல்லல, I don't see it அரோரான்ற மாதிரி சொல்லிட்டு இன்னைக்கு கூட பெஸ்ட் ஒஸ்ட்டுன்னு நான் செலக்ட் பண்ணுவேன். இதுல நல்லவர்களுக்கு பல பேருக்கு சண்டையா தெரியும், ஆனா உண்மையானவர்களுக்கு கருத்துக்களா தெரியும். ஸோ இந்த நான் இப்போ உங்ககிட்ட வந்து பேசுறது நான் கட்டாயத்துல இருக்கேன், ஸோ என்ன கட்டாயத்துக்கு தளவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ எனக்கு வேற வழி இல்லடா, உங்ககிட்ட வந்து கெஞ்சி கூத்தாட வேண்டியது இருக்குடா அப்படின்ற மாதிரி பிக் பாஸோட பேச்சா போச்சு. இந்த வரைக்கும் எந்த சீசன்லயும் பிக் பாஸ் இப்படி பேசி நான் பார்த்தது இல்லை. அவருக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்கன்ற மாதிரி தான் இது. இன்னொரு பக்கம் ரம்யா எழுந்து பிக் பாஸ் நான் பேசவா அப்படின்னு எழுந்துட்டு என்னோட டேலண்ட்டை தாண்டி மத்த எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் அந்த பக்கம் வந்து உட்காந்தா அந்த பக்கம் உட்கார வேண்டியதானே, ஒரு முடிவு கூட எடுக்க தெரியாம அப்படி உட்காந்துட்டு இருந்தா நல்லதே இல்லை. அடுத்து பிக் பாஸ் சொல்றாரு, வாரம் வாரம் பெஸ்ட்டு ஒஸ்ட்டு பல கருத்துக்கள் இதெல்லாம் இருக்கு, இதுல நீங்க குரூப்பிசம் வைக்கிறீங்க, பல சரியா ஜட்ஜ் பண்ணலன்ற மாதிரி சொல்றீங்க, இதெல்லாம் சொல்றீங்க. ஓகே, ஸோ இதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரையும் கைட் பண்ண வேண்டிய ஒவ்வொரு அடியா நான் கைட் பண்ண வேண்டியது இருக்கு. உங்களுக்கு ஒண்ணு கூட உருப்படியா பண்ண தெரியல, நோ பெஸ்ட் நோ வெஸ்ட் இதெல்லாமே பண்ண தெரியல. இப்ப கூட நான் உட்கார வச்சது என்னன்னா நீங்களே யோசிச்சு ஒரு விஷயத்தை செய்வீங்கன்ற மாதிரி தான் நான் கூப்பிட்டேன். அதை கூட யோசிக்க தெரியாம மெச்சூரிட்டியா கேமை கூட அணுக தெரியல. ஸோ என்னத்த சொல்றதுன்ற மாதிரி கழுவி ஊத்திட்டார். ஸோ இதுல நடுநிலையா இருந்து என்ன பண்ண போறீங்க, வீட்டுக்கு வெளில போய் நடுநிலையா இருங்க, இங்க உங்க வேலை என்னமோ அதுக்கு பாருங்கன்ற மாதிரி காசுக்கு வேலை செய்யுங்கடா, வாங்கின துட்டுக்காவது வேலை செய்யுங்கடான்ற மாதிரி துப்பிட்டார். அடுத்து நான் சொல்றதை கேளுங்க, வெளியே போயிட்டு நன்றாட வாழ்க்கையில என்ன வாழ்வையோ வாழ்ந்துங்க, இதெல்லாம் பண்ணுவீங்க. ஆனா இந்த வீட்டுல உங்களால சில விஷயங்கள் பேசிதான் ஆகணும், எங்கேயும் ஓடி ஒழிய முடியாது, அதுக்கான இடம் இது கிடையாது, ஒழுங்கா பண்ணிருங்க. நான் கடைசியா ஒரே ஒரு வாட்டி ரெக்வஸ்டா கேட்கல, டிமாண்டா கேட்கிறேன், என்னோட உரிமையை கேட்கறேன், பதில் சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டுட்டு ரெக்வஸ்ட் பண்ணிட்டார். அதை தாண்டி ஃபைனலா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு பாருங்க, ஒவ்வொரு சீசன்லயும் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் இந்த சீசனை விட இது நம்ம பெஸ்டா வரணும், இது பெஸ்டா வரணும்ன்ற மாதிரி அதுல முழு முயற்சியும் ஈடுபாடையும் போடுவானுங்க. ஆனா இந்த சீசன்ல தான் நம்ம சீசன் பெஸ்டா வரணும்னு ஒருத்தன் கூட முயற்சி பண்ணலன்ற மாதிரி காரி தூ தூன்னு துப்பிட்டார். ஒருத்தன் கூட நம்ம சீசன் மற்ற சீசன்ஸை விட பெரிய சீசனா பேசணும்ன்றது ஒருத்தனு கூட என்ன இல்லைன்றது சொன்னதுதான் அல்டிமேட்டா இருந்துச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. பிக் பாஸ் நினைச்சா எனக்கு பரிதாபமா தான் இருக்கு மக்களே. Bye guys.